ஒரு நிமிடம் ஒரு புத்தகம் நான் உங்கள் பி என் பாண்டியன் வணக்கம் இப்ப நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பெண்களின் ஆடை வரலாறும் அரசியலும் சிந்துஜா சுந்தர்ராஜ் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க அறிஞரான சிந்திஜா சுந்தர்ராஜ் வந்து சமூகம் சார்ந்த கட்டுரைகளையும் கதைகளையும் கவிதைகளையும் எழுதியிருக்காங்க மென்பொருள் பற்றிய ஆய்வுகளையும் வந்து செஞ்சுட்டு வராங்க அவங்களுடைய ஒரு ரொம்ப முக்கியமான புத்தகம் இந்த புத்தகம் அதாவது பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளுடைய வரலாறு பெண்களுக்கு மட்டும் தனியான உடை ஆண்கள் பெண்கள் வே வேற்றுமை இதை பற்றியெல்லாம் வந்து இந்த புத்தகம் வந்து தீவிரமா வந்து அலசி ஆராய்ஞ்சு இருக்கு அது மட்டும் இல்லாம பாலின பாகுபாடு சமூகத்தில் பெண்கள் வந்து ஒடுக்கப்படுகின்ற நிலையை பற்றியும் நிறைய இடங்கள்ல வந்து தரவுகளோட சுட்டிக்காட்டி இருக்காங்க குறிப்பா சொல்ல போனா ஆண்களுடைய சட்டை பட்டன்கள் வந்து வலது பெண்களுடைய சட்டை பட்டன்கள் இடதுபுறத்துலயும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன ஏன் வந்து பெண்களுடைய சட்டைக்கு வந்து பாக்கெட் இருக்கிறது இல்ல இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை வந்து குறிச்சிருக்காங்க குறிப்பா தோல்சியலை போராட்டம் வர்தா அணிவது குறித்த பல்வேறு தகவல்களை திரட்டியிருக்காங்க அது அது மட்டுமல்ல சானிட்டரி நாப்கின் அதை வந்து கண்டுபிடிச்சது வந்து ஒரு கருப்பிட பெண் என்பதாலே வந்து அவங்களுக்கு அதுக்கான காப்புரிமை மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பல்வேறு நுண்ணிய தகவல்கள் வந்து கொடுத்திருக்காங்க பெண்களுடைய சுதந்திரம் பற்றியும் பாலின பாகுபாடை பற்றியும் பேசக்கூடிய இந்த நூல் தமிழ்ல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஆய்வு நூலாக வந்து கருதப்படுது வாசிக்கிறதுக்கு ரொம்ப சிந்திப்பதற்கு ஏற்ற நூல் இந்த நூல் இந்த நூலை சிறப்பான முறையில் அச்சிட்டு வெளியிட்டிருக்காங்க பாரதி புத்தகாலயம் விலை நூற்றி ரூபாய்